இட்லி மாவில் குழி பணியாரம் தான் செய்ய போகிறேன். தொட்டுக்கிறதுக்கு வந்து தக்காளி சட்னி செய்ய போகிறேன். இது ரெண்டும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல குழி பணியாரத்துக்கு வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு வந்து இப்போ நான் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து தாளித்து நம்ம இட்லி மாவில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கின்னு கடாய் வச்சுருக்கிறேன். தாளிப்புக்கு தேவையான ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் சேர்த்துடலாம். சேர்த்து பொன்னிறமாக வரட்டும். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா பொன்னிறமாக சேர்ந்து வரட்டும். வெங்காயம் பச்சை மிளகாய் ஓரளவுக்கு சேர்ந்து வந்திருக்கு. கருவேப்பிலையை சேர்த்துடலாம். இப்போது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பச்சை மிளகா உளுத்தம் பருப்பு கடலை பருப்புலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த தாளிப்பு வந்து நல்லா ஆறட்டும். ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். ஆறட்டுன்ட்டு மாவில் போட்டுக்கலாம். நம்ம இட்லி மாவில் ஆறட்டும். இப்போ தக்காளி சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அதுக்குள்ளே நம்ம தக்காளி சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 1/4 கிலோ தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 8 பல் பூண்டு, 6 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம தக்காளி சட்னிக்கு தாளித்து அரைச்சி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து தாளிப்புக்கு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் சேர்த்து வதக்கலாம். பூண்டு சேர்த்துடலாம். இப்போது பூண்டு வெங்காயம் மிளகாய் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு அரை டீஸ்பூன், சின்ன டீஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துறேன். சேர்த்து எண்ணெயில் ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறத அதை சேர்த்துடலாம். 1/4 கிலோ தக்காளியை பழுத்து தக்காளியாக எடுத்துங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் தக்காளி சட்னி. நல்லா எண்ணெயில் தக்காளி நல்லா வதங்கணும். அப்பப்போ திருப்பி விட்டு நல்லா வதக்கணும்.
பாருங்கள், நல்லா தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆறட்டும், சட்னி அரைச்சிக்கலாம். குழி பணியாரத்துக்கு தாளிப்பு வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து கார குழி பணியாரம் தான் செய்யப்படுது. அதனால் வந்து ஆறுனதுக்கப்புறம் இதில் வந்து நான் உப்பு ஒரு பிஞ்ச அளவு சோடா உப்பு சேர்த்து கரைச்சி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த தாளிப்பை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்து நல்லா மாவை கரைச்சிக்கலாம். இந்த பதத்துக்கு நல்லா கரைச்சி வச்சுக்கணும். மாவை கரைச்சாச்சு. இப்போ குழி பணியாரம் ஊற்றிக்கலாம். நான் குழி பணியார கல் தான் நான் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இப்போ எல்லா குழியிலையும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கினா போதும். நல்லா கல் காஞ்சிடுச்சு, குழி பணியார கல். இப்போ வந்து நம்ம குழி பணியாரத்தை அதில் ஊற்றிக்கலாம். திட்டமாக தான் ஊற்றணும், மேலுக்கு வர மாதிரி ஊற்றக்கூடாது. வெந்துச்சுன்னா மேலே வந்துடும். அதனால் ஒரு அரை முக்கால் அளவுக்கு ஊற்றினா போதும். அவ்வளோதான் ஊற்றிட்டேன் நான். இப்போ வந்து மூடி போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் வெந்து வரட்டும். மிதமான தீயில வெந்து வரணும். இப்போ வந்து தீ மிதமாக வச்சுருக்கிறேன். வெந்து வரட்டும் ஒரு நிமிஷம். ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்திருக்கு. திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு திருப்பி விட்டுடணும். நல்லா வெந்து வந்திருக்கு. இப்படி மறுபடியும் இந்த பக்கம் திருப்பி வரணும். கொஞ்சமாக லைட்டாக எல்லாத்துக்கும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். பாருங்கள், குழி பணியாரம் நல்லா வெந்து வந்துடுச்சு. எடுத்து வச்சுக்கலாம்.
அங்கே குழி பணியாரம் நல்லா குண்டு குண்டாக சூப்பராக வந்துருக்குது. இதே போல் மற்ற மாவையும் ஊற்றிக்கலாம். மறுபடியும் ஊற்றி வச்சுட்ட மாவை அதுக்குள்ளே நம்ம தக்காளி சட்னியை அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன் தக்காளி சட்னிக்கு. இது வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்து அரைச்சிடலாம். நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டேன். அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சட்னி தக்காளி சட்னி நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து ஒரு தாளிச்சிக்கலாம். கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிடலாம். ஒரு 2 கொத்து போட்டுக்கலாம். தாளிச்சிடலாம். தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ குழி பணியாரத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பாருங்கள், கார குழி பணியாரமும் தக்காளி சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக. இட்லி தோசைக்கு பதிலாக இது போல் தாளித்து குழி பணியாரம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் இட்லி மாவு இருந்தால் குழி பணியாரமும் தக்காளி சட்னியும் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குழி பணியாரம் எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். குழி பணியாரம் நல்லா சாப்பிட்டு அது பாருங்கள், பொசு பொசுன்னு நல்லா வந்துருக்குது. இட்லி மாவில் தக்காளி சட்னியில் இது போல் தொட்டுன்னு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த தக்காளி சட்னிக்கும் குழி பணியாரத்துக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.